எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கலை. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நடிகை நயன்தாரா மற்றும் தனுஷுக்கு இடையிலான பிரச்சனைகளை குறித்து தான் நம்ம வந்து நடிகர் சூரி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நடிகர் சூரி வந்து இன்றைக்கு வந்து திருச்செந்தூர் சுவாமி சுப்பிரமணியன் கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்ததுக்காக வந்திருந்தார். கோயிலை தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்த நடிகர் சூரியுடன் கோயில் கடற்கரையில் இருந்த பணியாளர்கள், பாதுகாவலர்கள், பக்தர்கள், பொதுமக்கள்லாம் நின்று செல்ஃபி புகைப்படம் எடுத்து கை கொடுத்து அவர்களோட சந்தோஷமாக இருந்தாங்க. முன்னதாக கோயிலிருந்து வெளியில் வந்த நடிகர் சூரியிடம் சின்ன பையன் ஒருவன் வந்து, நீங்கள் நடித்த டான் படத்தை நான் பலமுறை படித்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு பதில் சொன்ன நடிகர் சூரிய, படத்தை மட்டும் போதாது, பலமுறை படிக்கணும், பாடத்தையும் படிக்கணும், தாய் தகப்பன் சொன்னதை கேட்டு நல்லா இருக்கணும்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து செய்தியாளர்களும் அவருக்கு பின்னாடி வந்து பேட்டி எடுக்க, வரும் டிசம்பர் 20ஆம் தேதி நான் நடித்த விடுதலை படத்தின் 2ஆம் பாகம் வெளியாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நேற்று தான் அந்த படத்தோட முதல் பாடல் வெளியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பாடல் வந்து பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. உலகின் தலைசிறந்த மனிதர்கள் ஒருவரான இளையராஜா அந்த பாடலை எழுதியிருக்க பாடல்கள் அது நல்லா கேட்குறதுக்கு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. நானும் அவர் காலத்தில் நடிகராகவும் இருப்பதை பாக்கியமாக நினைக்கிறேன். அவரது பாடல்கள் வந்து வாழ்வியல் உண்மையாக பிரகாசிப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இளையராஜா அவர்கள் ஒரு புத்தகமாகவும் எனக்கு ஒரு காமெடியனாகவும் ஹீரோவாகவும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மக்கள் தான். தற்போது விலங்கு வெப் சீரியஸ் என்ற இயக்குனர் பிரசாந்த் அவர்கள் படத்தில் நடிக்க உள்ளேன். அதனைத் தொடர்ந்து பல படங்களில் ஹீரோவாக வாய்ப்பு வந்து கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து வெற்றிமாறனின் புதிய படத்துக்கும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு அடுத்து அடுத்து அறிவிப்பு விரைவில் வரும்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் அருமையாக உள்ளதுன்னு இருக்காரு. நன்றாக இல்லை என்பதுன்னு ஒரு சிலரின் கருத்து. ஆனால் சினிமா துறையில் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான படப்பிடிப்பு தான் இந்த படப்பிடிப்புன்னு நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சூர்யா. நடிகர் சூரி. நடிகர்கள் நயன்தாரா மற்றும் தனுஷ் பிரச்சனையை பற்றி கேட்டதுக்கு அது எனக்கு தெரியாது, தெரிந்தாலும் அது அவர்களின் தனிப்பட்ட பிரச்சனை என்று கூறி அதிலிருந்து கிளம்பிட்டார்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye.